காதம்பா அவர்கள் எழுதி இயக்கி தயாரித்திருக்கிற படம் இந்த உயிர் தமிழுக்கு இதை என்னுடைய தம்பி அமீர் அவர்கள் நடிச்சிருக்காங்க அதாவது அவரு நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்துக்க ரகல் நிற்க ஆரம்பத்தில் நாங்கள் படை எடுக்கும்போது எங்கள் அண்ணன் சத்யராஜி அவர் நடிப்பு எப்படி பேசப்பட்டதோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க என் தம்பி ரெண்டாவது உரையாடல் வந்து அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு வலிமையாக இருக்கு படத்துக்கு இந்த திரைக்கதை மிக அழகாக நகர்த்தி கொண்டு அந்த வசனம் அது ரெண்டு என் ரெண்டு தம்பிகளுக்கும் பாராட்டு அமீர் வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ரகலை பண்ணுவாங்க விளையாடுவான்னுலாம் அந்த மாதிரி பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அது வெளியில் இப்படி பார்க்குற மாதிரி தாடி வச்சுட்டு இருக்கிறாங்க நீங்கள் திரையில் பார்க்க முடியாது வேற மாதிரி பண்ணியிருக்காங்க இடத்துல கூட நடித்த எல்லாரும் அவங்க குறிப்பாக கதாநாயகர் நடித்தவங்க ஆனந்தராஜய்யா என்னுடைய சியான் அன் ராஜ்கபூர் அண்ணா ஜிமா மண்ணாச்சி இம்மா நன்னாட்சி தம்பி கஞ்சா கருப்பு உடனடித்த எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது வந்துட்டு போனாலும் இல்லாமல் எல்லா கதாபாத்திரங்களும் தெளிவாக செதுக்கப்பட்டிருக்குது அதில் நான் வெகுவாக ரசித்தது திரைக்கதையினுடைய நகர்த்த வேக வேகமாக அந்த காட்சி அடுக்கடுக்காக நகர்ந்து போகிறது எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டே போவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே போகிறது அதை நகர்த்தி கொண்டு போகிற மிக நேர்த்தியான உரையாடல் அப்புறம் என்னுடைய நண்பர் வித்யாசாகருடைய இசை குறிப்பாக பின்னணி இசை மூன்று பாடல்கள் முதல் ரெண்டு பாட்டை தம்பி பாவிஜி எழுதியிருக்காரு நினைக்கிறேன் பின்னாடி ரெண்டாவது பாதியில் வர பாட்டை தம்பி சினேகன் எழுதியிருக்கிறார் அது நாங்கள் கூட அந்த தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தணும் அந்த பாட்டை வெளுக்குது ஜனநாயகம் அடித்து கிழிக்கிறது பணநாயகம் இல்லைன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்குறத அது பண்ணி வந்திருக்கும் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கும் படம் நீங்கள் பாருங்கள் உண்மையிலே உயிர் தமிழுக்கு தான் அது அவ்வளவு நேர்த்தியான படம் இது விரும்பினே இது ஒரு என்ன சொல்கிறது சீரியஸான அரசியல் படம் சில கூடாது ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப நாளாச்சு இப்படி படம் வந்து சிலருக்கு அரசியல் பார்வை இருக்காது புரிதல் இருக்காது அதனால் அதை எப்படி தொடர்றதுன்னு தெரியாமல் தடுமாறிவாங்க இவங்க ரெண்டு பேரும் என் தம்பிகளுக்கு நல்லா அரசியல் தெரிஞ்சதுனால தூந்து விளையாடிட்டாங்க அது நாங்கள் விரும்பினது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினச்சா அது முடியல அதனால் இந்த மே பத்தாம் தேதி வருது அன்புகூர்ந்து நான் இந்த அருமை சொந்தங்கள் இருக்கேன் கேட்பது நீங்கள் திரையரங்கில் சென்று இதை பார்த்து ரசிக்கணும் இது பெறாதவர்கள் உண்மையிலே ஒரு நல்ல அரசியல் புரிந்தினை உருவாக்குகிற ஒரு படம் இந்த பணி செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் குறிப்பாக பெரும் முயற்சிக்கப்புறம் என் தம்பி ஆதம்பாவாக ஒரு முழு படமாக உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்துட்டால் அதுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அவங்க இது நடிச்சிருக்கு இது பண்ணியிருக்கேன் என் தம்பி அம்மீருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையும் நடிச்சிருக்கிறான் ஐயோ இல்லை அதெல்லாம் நடித்தான் ஆனால் இந்த படம் அவனுக்கு முழுமையான ஒரு நடிகைனா இந்த படம் அவங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் பாடமாக நம்புகிறேன் அதுக்காக என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை என் தம்பிக்கு தெரிவிக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன் படத்தை கொண்டு போய் அங்க இருந்து உடந்தரங்காரர்கள் கூடவேலல வந்து பேசின ஒரு நல்ல பாயிண்ட். நீங்களும் பாருங்க போட்டு காட்டுறோம். அமீர் சார் இதுல வந்து அரசிய பேசிருக்கீங்க அடுத்து அரசியலுக்கு வர ஆரம்பிச்சது ஒரு அரசியலே தான் இருக்கே. 40 செம நான் அப்படி நீங்க நினைக்க முடியாது. மக்கள் பிரச்சனைக்கு யார் முதல்ல முன்ன நிக்கறானோ குரல் கொடுக்குறானோ அதுல அரசியல் தான். அரசியல்ல என்னன்னு நினைக்க சொல்லுங்க என்ன எல்லாரும் கூட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்கள அதுவே அரசியல் தான் அதை தான் நீங்கள் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிற அவன் சுரானில்ல சேவர சொலான் கட்சியோடு இருந்தால் வருத்தேன் உணவு கொடுத்தேன் என்னை மனிதாபிமானின்னாங்க ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன் என்னை தாங்க இதுதான் கதை நாங்கள் கேட்கறோம்ல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்குறோம்ல அதுதான்

அதுக்கு ஒரு அரை சின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் உறுதியாக நம்பினேன் அதுக்காக ரெண்டு தம்பிகிட்டே நான் அழுத்தினேன் எப்படியாவது தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருங்க சூழலாமே சரி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்கு வராமல் என்ன தேர்தல் கலவரத்தில் இருந்து தான் சரி மேற்கு தேர்தல் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை மறுக்க முடியல முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்க அண்ணா கூட இருக்கிறதையும் வார்த்தையா சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால தொட முடியல அவங்களுக்கு புரிது நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க சீருடையோட இருந்த ஒன்றும் எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடியும் எடுக்க முடியல ஏன்னா அவர் சீப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்கள் அண்ணன் சீருடை இல்லாமல் அப்படி நிற்பாரு அதனால எடுக்க முடியல அதுக்கப்புறம் அதுதான் அது எல்லா பிரச்சனைகளும் அப்போ அது முத முதலாக அவரை சந்தித்த போது எடுத்த படம் அது இந்தியார் அவர்களை போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில் என்ன வரவேற்பு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும் அந்த ஒரு அந்த இந்த பதிவு வரும்போது எவ்வளோ ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியுது ஜூன் நாலு எப்படி இருக்கும் சார் சினிமா சார்

அவர் திமுகவுக்கு ஓட்டு போடுவார் சொல்லிட்டு அவனே என்ன சொன்னான் கேளுங்க போடுற தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்கெல்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவனை அதுதான் அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே என் நபிகள் வழி நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்கிறதுக்கு நான் தம்பி பொறுத்து அதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்றேன் என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா இந்த காசு எப்படா சம்பாரிச்சான்னு கேட்டுட்டு நாங்கள் படம் நடிக்கவே தயாரிக்கிறோம்